Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். என் பள்ளி ஷோ ஒவ்வொரு வாரமும் நம்மளோட Zee Tamil News தொலைக்காட்சியில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு என் பள்ளி ஷோக்காக நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா ஊரப்பாக்கம் பகுதியில இருக்க ஆனந்தவள்ளி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல தான். இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க நம்ம கிட்ட பேசுறதுக்கு. சரி, அவங்க என்ன பேசுறாங்கன்றத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பெயர் வி வி சாதனா. நான் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயில்கிறேன். இன்று நான் எங்கள் பள்ளியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்து கூற வந்துள்ளேன். உலக பொதுமறையாம் திருக்குறளில் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற குறள் எண்ணையும் எழுத்தையும் உள்ளடக்கிய கல்வியே வாழும் உயிர்களுக்கு இரு கண்களைப் போல என கூறுகிறது. அதற்கு ஏற்றவாறு எங்கள் பள்ளியின் ஆசிரியர்களும் அவர்களின் கற்பித்தல் முறையும் கல்வியை இரு கண்களைப் போல் கருதி வழிநடத்தி செல்கின்றன. ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. மதிப்பிற்குரிய கே கிட்டு அவர்களால் தொடங்கப்பட்ட இப்பள்ளியில் இன்று இரண்டாயிரம் மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். தலை சிறந்த ஆசிரியர்களாலும் பள்ளி தலைமையின் ஒப்பற்ற வழிநடத்துதலாலும் கடந்த ஆண்டு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எங்களது பள்ளி மாணவி மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்தார் என்பதை இந்த தருணத்தில் பெருமையாக கூறிக்கொள்கிறேன். விசாலமான விளையாட்டு மைதானம், நூலகம், அறிவியல் ஆய்வகம், குளிரூட்டப்பட்ட கலையரங்கம், சுகாதாரமான குடிநீர், தூய்மையான கழிப்பறை போன்ற வசதிகள் எங்கள் பள்ளியில் உள்ளது. சிறந்த தலைமையும் மிக சிறந்த ஆசிரியர்களும் கல்வி மட்டுமல்லாது விளையாட்டு, குணநலன், ஆளுமை போன்ற பலவற்றில் தங்கள் தரத்தை உயர்த்த நினைக்கும் மாணவர்களும் இணைந்தால் ஓர் பள்ளி சிறந்து விளங்கும் என்பதற்கு எங்கள் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி ஓர் எடுத்துக்காட்டு. என் பள்ளி என் பெருமை. நன்றி.
வணக்கம், என் பெயர் சு லோகப்பிரியா. நான் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வருகின்றேன். ஆலமர வேர் எங்கள் பள்ளி, அதன் விழுதுகள் நாங்களே. அறிவற்றம் காக்கும் கருவி செறிவார்க்கு உள்ளழிக்கல் ஆகா அரண் என்று வள்ளுவர் குறிப்பிடுவது போலவே அழிக்க முடியாத செல்வம் கல்வி செல்வம். அதனை ஆழமாக கற்பிக்கின்றது எங்கள் பள்ளி.
பள்ளியின் உள்ளே வந்தவுடன் பள்ளி மைதானம் பூங்கா போன்று அமைந்திருக்கும். ஓடியாடி விளையாடுவதற்கு நாங்கள் கூடுமிடம் பள்ளி மைதானமே. வண்ணமிகு கல்வி, வளமான வாழ்வு, நாள்தோறும் திறம்பட எங்களை உயர்த்தும் தரமான பள்ளியும் எங்கள் பள்ளியே. பள்ளியின் வகுப்பறைக்குள்ளே சென்றோம் என்றால் காலை முதல் மாலை வரை ஒவ்வொரு வகுப்பிலும் நாங்கள் கற்றுக்கொள்கின்ற அனைத்து பாடங்களும் எங்கள் மனதில் ஆழமாக பதிய வைக்க எங்கள் ஆசிரியர் எங்களுக்கு துணை புரிவர். ஆசிரியர்களுக்கு ஆசிரியராய், பெற்றோர்களுள் பெற்றோர்களாய், மாணவர்களுக்கு சிறந்த நண்பராய் விளங்கும் எங்கள் தலைமை ஆசிரியர்களும் தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்களை தோள் தட்டி கொடுக்கும் ஆசிரியர் பெருமக்களின் அன்பை பற்றி என்னவென்று சொல்வது. பல பள்ளிக்கூடங்களில் சாத்தியமில்லாத ஒன்று சுற்றுலா அழைத்து செல்வது, அதனையும் சாத்தியப்படுத்தியது எங்கள் பள்ளி. அனைத்து வகுப்பினர்களும் குறிப்பாக பொது தேர்வு எழுதும் மாணவர்களையும் சுற்றுலா அழைத்து சென்று எங்களை புத்துணர்ச்சி ஊட்டுவர். உலகில் சரித்திரத்தை படைக்க, சாதனைகளை நேசிக்க, வேற்றுமையினை ஒழித்து கற்றிடுவோம் கல்வி. கற்போம் கற்போம், இணைந்து கற்போம், துணிந்து கற்போம், ஆழ்ந்து கற்போம் என்பதே எங்கள் பள்ளியின் கோட்பாடு. என் பள்ளியால் எனக்கு பெருமை, என்னால் என் பள்ளிக்கு பெருமை, என் பள்ளி என் பெருமை. நன்றி.
வணக்கம். என் பெயர் ஸ்ரீ மதுஸ்ரீ. நான் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு விடைத்து. ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வியானது ஒருவருக்கு தொடர்ந்து வரும் ஏழு பிறப்புகளிலும் அவனை பாதுகாக்கும் சிறப்புடையது. அதுபோல ஏழு பிறப்புக்கும் பாதுகாப்பு தரும் கல்வியை வழங்கும் என் பள்ளியாகிய ஆனந்தவல்லியை வணங்குகிறோம். என் பள்ளி என் பலம், எங்களின் முன்னேற்றத்தின் காவலன். படிக்கும் நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும் நல்ல பள்ளி. எங்களை அன்புடனும் கண்டிப்புடனும் ஊக்குவிக்கும் என் ஆசிரியர்கள் படிப்பையும் விளையாட்டையும் ஒரு சேர புகட்டி எங்களை நாளைய இந்தியாவை ஆள தயார்படுத்தி கொண்டிருக்கின்றன. எங்களின் முன்னேற்றத்தை தங்களின் முன்னேற்றமாய் கருதும் எங்களின் ஆசிரியர்களின் நல்லுள்ளங்களிற்கும் என் பள்ளிக்கும் என்றும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். என்னால் என் பள்ளிக்கு பெருமை, என் பள்ளியால் எனக்கு பெருமை, என் பள்ளி என் பெருமை.
என் பெயர் கோப்ரியா. நான் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பயில்கிறேன். நம் பெற்றோர்களுக்கு அடுத்து நமக்கு ஒழுக்கத்தையும் அறிவையும் கொடுப்பதில் முதன்மை பங்கு வகிப்பது நாம் படிக்கும் பள்ளிக்கூடம்தான். இளம் வயதில் இருந்தே முற்போக்கு சிந்தனைகளையும் ஒரு மனிதன் இந்த சமுதாயத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவு புகட்டும் அறிவு நூல்களையும் அவற்றை கற்பிக்கும் ஆசிரியர்களையும் எனக்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தி கொடுத்தது என் பள்ளிக்கூடம். எனது பள்ளியில் தூய்மையான சுற்றுச்சூழலை தரக்கூடிய செடிகளும் மரங்களும் பூந்தோட்டங்களும் நிறைந்திருக்கின்றன. குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு மைதானம் இருக்கிறது. விளையாட்டு மைதானத்தில் மாணவர்கள் விளையாடுவதற்கான விளையாட்டு பொருட்கள் இருக்கின்றன. குழந்தைகளை கவரும் விதத்தில் வண்ணம் தீட்டிய சுவர் ஓவியங்கள் காணப்படுகின்றன. எனது பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நல்ல சிந்தனைகள் உடையவர்களாகவும் நாளைய சமுதாயத்தை நல்ல வழியில் கொண்டு போகும் தூண்களாக இருப்போம். கல்வி அறிவை புகட்டும் பாடசாலையாக மட்டும் என் பள்ளி இல்லாமல் பல விஷயங்களை அறிந்து பொது நிகழ்வுகளை தெரிந்து அதில் முயற்சி செய்து அதில் வெற்றி பெறும் இடமாக என் பள்ளியின் பெருமை விளங்குகிறது. என் பள்ளியால் எனக்கு பெருமை, என்னால் என் பள்ளிக்கு பெருமை, என் பள்ளி என் பெருமை.
Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சே பார்கவி. நான் ஆனந்தவல்லி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியில் ஏராளமான சிறப்பம்சங்கள் இருந்தாலும் என்னை கவர்ந்த சிலவற்றை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். பொதுவாக போட்டிகள் நிறைய இருந்தாலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மட்டுமின்றி என் பள்ளியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் அளித்து ஊக்குவிப்பார்கள். அது மட்டுமின்றி கேட்போரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டும் திறமை என் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களிடமும் உண்டு. அது மட்டுமின்றி என் பள்ளியில் ஆங்காங்கே குப்பை தொட்டிகள் உள்ளன. சுத்தம் சோறு போடும் என்ற பழமொழிக்கேற்ப என் பள்ளியின் அனைத்து மாணவர்களும் குப்பைகளை குப்பை தொட்டியில் மட்டுமே போடுவர். இது என்னை மிகவும் கவர்ந்த விஷயமாகும். இவ்வாறு என் பள்ளியின் பெருமைகளை கூறிக்கொண்டே போகலாம். கற்களாக இருக்கும் மாணவர்களை சிற்பிகளாக மாற்றும் என் பள்ளியை பற்றி பேசியதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எம் பள்ளி எம் பெருமை.
I wish a very good day to all the Zee Tamil News audience. Myself, Bhargavi Lingeshwari. I'm studying eleventh standard in Anandavalli Matriculation Higher Secondary School. Our school is located in Urapakkam of Chengalpet. Our school has classes from pre-K G to uh, twelfth standard. A school is just a building. What makes it a place of learning is the love and kindness of our teacher. And I'm really proud to say that all the teachers of Anandavalli has great experience in teaching and hold master as well as P H D in as their qualification. Our school gives education not only to normal children but also the, to the children who have disabilities by inclusive education. I'm proud to say that I'm a student of Anandavalli Matriculation Higher Secondary. I'm proud of because of my school. My school is proud because of me. My school, my pride. Thank you.
பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் முதற்கண் வணக்கம். என் பெயர் மோ தட்சிணாமூர்த்தி. நான் ஆனந்தவல்லி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயில்கின்றேன். எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், நண்ணிய உரிமை வேண்டும், நாம் அதை பெறவும் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், கண்ணிலே ஒளியும் வேண்டும், கன்னி தமிழை காக்க வேண்டும் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப நான் எண்ணும் எண்ணங்களுக்கு அடித்தளமாக அமைந்தது என் பள்ளியே. நான் இப்பள்ளியில் ஆரம்ப கல்வி முதல் படித்து வருகிறேன். அடித்தள கல்வி முதல் இன்று வரை எனது உயர்விற்கும் சிறந்த பண்பிற்கும் நல்லொழுக்கத்திற்கும் காரணம் என் பள்ளியும் ஆசிரியர்களும் மட்டுமே. கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே என்ற வரிகளுக்கேற்ப என் ஆசிரியர்களும் பள்ளியும் எனக்கு அளிக்கும் கல்வியே எனது சிறந்த செல்வம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ஆனந்தவல்லி ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். இந்த ஆனந்தவல்லி ஸ்கூலோட பெருமையை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். என் பெயர் ஜி ஜெய் ஆசிஷ். நான் பத்தாம் வகுப்பு ப படிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். கண்ணினை காக்கும் இமை போல எங்கள் எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் பாதுகாத்து பாடங்களை தெளிவாகவும் பயனுள்ளதாகவும் கற்பிக்கிறார்கள். மேலும் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருக்குறளுக்கு ஏற்ப கற்பிப்பதில் மட்டுமன்றி ஒழுக்கத்தையும் அறங்களையும் கூடுதலாக கற்பிக்கிறார்கள். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாரதியின் கவிதை மூலம் எங்கள் உடற்கல்வி ஆசிரியர் பலவித விளையாட்டுகளின் மூலம் எங்களை உற்சாகப்படுத்துகிறார். இந்த எனக்கு இந்த வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியருக்கும் ஜீ தமிழ் நியூஸுக்கும் நன்றி. என் பள்ளி என் பெருமை.
நான் Sripriya, coordinator, Anandavalli matriculation higher secondary school, Urapakkam. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனே சான்றோன் என கேட்ட தாய். இந்த திருக்குறள் பேரண்ட்ஸுக்கு பொருந்துதோ இல்லையோ, எங்க டீச்சர்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். என்னைக்கு எங்க ஸ்டூடெண்ட்ஸோட கரங்களை பிடிச்சோமோ அன்னைக்கு அவங்கள பெற்ற நாளாகவும் அவங்க பல சாதனைகள் புரிஞ்சு அச்சீவ் பண்ணி வெற்றி களிப்புல மகிழ்ச்சியில இருக்கும்போது அதை பார்த்து பாராட்டி பெருமைப்படக்கூடிய முதல் ஜீவன்கள் நாங்கள் ஆசிரியர்களே. இது எங்கள் ஆனந்தவல்லி மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பொருந்தும். ஒரு விதைய தகுந்த இடம் பார்த்து விதைச்சதோட பேரண்ட்ஸோட கடமை முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த விதைக்கு கல்வி என்னும் உரம், ஒழுக்கம் என்னும் நீர், திறமை என்னும் வெளிச்சத்தை சரியான விகிதத்துல கொடுத்து ஒரு மரமா இந்த உலகத்தை எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து தகுதிகளோடையும் அந்த மாணவர்களை உருவாக்குறதுல எங்க ஆசிரியர்களுக்கு நிகர் வேற யாருமே கிடையாது. இதுக்கு எங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்டோட சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி. எங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எங்க டீச்சர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய ஃபுல் ஃப்ரீடம், ஸ்டூடெண்ட்ஸை எப்படி கைட் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுல ஆலோசனைகள்லாம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். என் பள்ளி என் பெருமை இந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி அனைத்து தகுதிகளோடையும் இருக்கிறது எங்க பள்ளி அப்படின்னு சொல்லிக்கிறதுல எங்களுக்கு என்னைக்குமே பெரிய பெருமை உண்டு. எங்க பள்ளியோட பெருமைகளை எங்கள் மாணவர்கள் வாயிலாகவே சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த Zee Tamil News சேனலுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
வணக்கம், என் பேர் Kanimozhi. Anandavalli matriculation higher secondary ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருக்கேன். எங்கள் ஸ்கூல் ஆரம்பித்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகுது. This is our twenty ninth year. இந்த இத்தனை வருஷ ஜேர்னியில் எங்களுடைய ஃபவுண்டர் சேர்மன் சைதை கிட்டு ஐயா அவர்களுடைய கனவை நினைவாக்கிக்கிட்டு வர்றோம். ஏழை குழந்தைகளுக்கு முத முதல்ல ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கூலை முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணார். இப்போ வரைக்கும் அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றிட்டு வர்றதுல எங்களுடைய மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட டீச்சர்ஸ், எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ், என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஸ்கூலை நல்ல விதமாக எடுத்துட்டு போகிறதுக்கு முழு ஒத்துழைப்போட எங்கள் ஸ்கூலை நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அகாடமிக்ஸ் அகாடமிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எங்கள் ஸ்கூலில் எப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து சேர்த்தாலும் சென்ட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது. அந்த நம்பிக்கையோட தான் எல்லா பேரண்ட்டும் எங்கள் ஸ்கூலில் கொண்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸை சேர்க்குறாங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் ஸ்டேட் லெவலில் செகண்ட் பிளேஸ், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் பிளேஸ் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அகாடமிக்ஸை பொறுத்த வரைக்கும் கேஜி டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு என்னென்ன போர்டு எக்ஸாம் கோயிங் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் கேஜிலேருந்தே நாங்கள் ப்ராப்பர் ஃபவுண்டேஷனோட நாங்கள் எங்களோட அகாடமிக்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் லெவலில் எல்லா மேட்ச்ல இருந்தும் எல்லா கேம்ஸ்லையும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜோனல், டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் லெவல் வரைக்கும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அச்சீவ்மெண்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க எவ்ரி இயர். எங்கள் ஸ்கூலில் இப்போது டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸே இப்போ நம்ம ஸ்கூல்லவே டீச்சர்ஸாகவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட குழந்தைங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஸ்கூல் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக இந்த ஊரப்பாக்கம் ஏரியாவில் வந்து ரொம்ப வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஸ்கூலாக இப்போ வரைக்கும் ஒரு ரெப்யூட்டட் ஸ்கூலாக எல்லாராலையும் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டிருக்கு. என் பள்ளி அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு Zee Tamil News எங்கள் ஸ்கூலை செலக்ட் பண்ணி எங்கள் ஸ்கூலுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அதனால Zee Tamil Newsக்கு எங்கள் ஸ்கூலின் சார்பாக எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நேயர்களே, இந்த வாரம் என் பள்ளி show Anandavalli matriculation higher secondary school ஊரப்பாக்கம்ல இருந்து உங்களுக்காக வந்தது. இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்பவே நல்லா பேசினாங்க. அவங்க கிட்ட நம்ம பேசினதுல நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதே மாதிரி வேற ஒரு என் பள்ளி ஷோ வேற ஒரு லொகேஷன்ல இருந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது எழிலரசி மற்றும் the whole team of Zee Tamil News.